Hi friends, third generation competition வந்து ப்ரைஸஸ் எல்லாம் ரிசீவ் ஆயிடுச்சுங்க. மூணு சர்டிஃபிகேட்ஸ் டீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரோக்ராம் நடத்தினவங்களுக்கு ஸ்டேட் லெவல்ஸில் டாப்பர்ஸ்க்கு ஒரு சர்டிஃபிகேட், ஒரே ஒரு குழந்தை தான் டாப்பர். அப்புறம் வந்து பாருங்கள், ஹேண்ட் ரைட்டிங் காம்படிஷனில் வின்னர்ஸ்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ப்ளேஸ் தான் எல்லாருமே பாருங்கள். அதே மாதிரி ஹேண்ட் ரைட்டிங் காம்படிஷனுக்கு கொடுத்துருக்காங்க. ட்ராயிங், ஹேண்ட் ரைட்டிங் காம்படிஷன்ஸ்க்கு தனித்தனியாக சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெடல்ஸுங்க எல்லாத்துக்குமே பாருங்கள், நல்ல வெயிட்டான மெடல்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு ஸ்கூல்னு எங்களுக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. பெஸ்ட்டு ஸ்கூல்னு சொல்லி டே கேர் ஃபஸ்ட்டு எங்களுக்கு ட்ராஃபிங்க. So happy. Next வந்து பார்த்திங்கன்னா டாப்பர் அந்த பொண்ணுக்கு 75 ருபீஸ்க்கு இதெல்லாம் உண்மையாகவே பரவாயில்லைங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ப்ரோக்ராம் நல்லா பண்ணினதுக்காக கிஃப்ட்ஸ் கொடுத்துருக்காங்க பிரின்ஸிபலுக்கு தனியாக. இந்த ரெண்டு கிஃப்ட்ஸுமே நான் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். டீச்சர்ஸ்க்கு தனியாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இது மாதிரி பவுல் கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையாகவே நல்லா இருக்குது. ஏதாவது போட்டு வச்சுருக்கிற மாதிரி பவுல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம டே கேரில் வந்து இது வச்சுக்கலாம். நல்லா அழகாக இருக்குது பவுல். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிரின்ஸிபல் கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே பரவாயில்லைங்க. இங்கே பாருங்கள், டிஃபன் பாக்ஸுங்க. ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸ்நாக்ஸ் பாக்ஸ், டிஃபன் பாக்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். உண்மையாக ஹாப்பி. உண்மையாகவே சொல்கிறேன், நீங்கள் வந்து நம்ம 75 கட்டி ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ, சின்ன சின்ன பொருள் கொடுத்தாவே ஹாப்பி தான். என்னை பொறுத்த வரைக்கும் தேர்டு ஜென்ரேஷன் கொடுத்த கிஃப்ட்ஸ் எல்லாமே உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ட் லெவலில், ஸ்டேட் லெவலில் முடிஞ்சு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ட்ரை பண்ணி அதுலேயும் நம்ம நிறையா பேர் வின் பண்ணுவோம். வின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே நாளைக்கு நான் ப்ரைஸ் வந்து ரிசீவ் பண்ணிக்கோங்க வந்து. Thank you, bye.